எடப்பள்ளி மெயின் சர்ச்சு தான். நம்ம உள்ள மிகப்பெரிய மிகப்பெரிய
முதன் முதலாக இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட திருச்சபை இந்த திருச்சபை. அது மாத்திரமல்ல, இந்தியாவில் மிகப்பெரிய தேவாலயம்.
தேவாலயம் உள்ள
அது மாத்திரமல்ல, இந்த தேவாலயத்தில் மட்டும்தான் இந்தியாவில் பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட இறை பலி.
தரையில் இருந்த நாலு அடியில் தண்ணி இருக்கும். எல்லாம் தாகம் குடி குடிக்கிற இடம். இந்த கிணத்தை தாண்டி நாம் வருகிறோம். இப்போ இந்த இடம் பார்க்கிற இந்த இடம்தான் முதலாவதாக தோமா வேதத்தை வேதாகமத்தை திறந்து பிரசங்கித்த இடம் என்று சொல்லப்படுகிறது. இது முதலாவது அந்த இடத்துல கட்டப்பட்ட தேவாலயம். இது அடுத்து தான் தங்கத்தாலான மிகப்பெரிய ஆலயம் கட்டப்பட்டு இருக்கிறது. இது முதல் சபையினுடைய உள்ளே நாம் பார்க்கிறோம். எல்லாரும் அங்கே பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கிறதை காண முடிகிறது. அதை விட்டு நாம் இப்பொழுது நாம் வெளியிலே வருகிறோம். எடப்பள்ளி சர்ச் இது. இது மேல் நோக்கி செல்வதற்கான பாதை பாதையில் நம்ம போயிட்டுருக்கிறோம்.
இந்த இந்த
இந்தியாவில் மிகப்பெரிய ஆலயம். இந்த ஆலயத்துக்குள்ளே தான் தங்கத்தால் தகடுகள் பதிக்கப்பட்டதாக இருக்கிறது. தேவலோகம் மாதிரி அலங்கரிக்கப்பட்ட இடம். ஆமாம்.
ഏക ദൈവം
இது அடுத்து பிஷப்னோட பங்களா இருக்குது.
സത്യജീവമാർഗമാണു ദൈവം.
அந்த எடப்பள்ளி சர்ச்சினுடைய உள்ள காம்பவுண்டுக்குள்ளே garden garden with bishop house bishop house இருக்குது. ஆமாம், நம்ம உள்ள சர்ச்சுக்குள்ளே போக போகிறோம். சர்ச்சை பார்ப்போம்.
മനുജനായി ഭൂവിൽ അവതരിച്ചു, മഹിയിൽ ജീവൻ ബലി കഴിച്ചു, തിരുനിണവും ദിവ്യഭോജ്യവുമായി ഈ ഉലകത്തിൻ ജീവനായി വഴിയും സത്യവുമായവനേ, നിൻ തിരുനാമം വാ.
தேவ கிருபை புனித பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக தங்கத்தில் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் தங்கம் தான், கோல்டு தான்.
இந்தியாவிலே தங்கத்தால் செய்யப்பட்ட பதிக்கப்பட்ட ஒரு தேவாலயம் எடப்பள்ளி தேவாலயம்.
മഹിയിൽ ജീവൻ ബലി കഴിച്ചു തിരുനിണവും ദിവ്യഭോജ്യവുമായി ഈ ഉലകത്തിൻ ജീവനായി വഴിയും സത്യവുമായവനെ നിൻ തിരുനാമം വാഴ്ത്തുന്നു. ഇസ്രായേലിൻ നാഥനായി വാഴുമേക ദൈവം, സത്യജീവമാർഗമാണു ദൈവം. മർത്യനായി ഭൂമിയിൽ പിറന്നു സ്നേഹദൈവം, നിത്യജീവനേകിടുന്നു ദൈവം.
வாங்கி வச்சு
അവിടുത്തെ രാജ്യം വരേണമേ, അങ്ങേ തിരുഹിതം ഭൂമിയിൽ
ஆசிரியர் ஆலயம் in his service, his in his service is Jesus Christ. Metro train நேராக எடப்பள்ளி டைரக்டாக வந்து இறங்கலாம்.
ആകാശം മാറും, ഭൂതലവും മാറും, ആദ്യം മുതൽക്കേ മാറാതുള്ളത് നിൻ വചനം മാത്രം.
இது வந்து அழகாக நீங்கள் பார்க்கலாம். தேவாலயம்.
കാലങ്ങൾ മാറും, രൂപങ്ങൾ മാറും, അന്നും ഇന്നും മായാതുള്ളത് തിരുവചനം മാത്രം. വചനത്തിന്റെ വിത്ത് വിതയ്ക്കാൻ പോകാം, സ്നേഹത്തിന്റെ കതിരുകൾ കൊയ്യാൻ പോകാം. വചനത്തിന്റെ വിത്ത് വിതയ്ക്കാൻ പോകാം, സ്നേഹത്തിന്റെ കതിരുകൾ കൊയ്യാൻ പോകാം. ആകാശം മാറും, ഭൂതലവും മാറും, ഇന്നും മായാതുള്ളത് തിരുവചനം മാത്രം.
அடுத்து இந்த தேவாலயம், இதான் முதல்ல எழும்பின தேவாலயம். தோமா முத முதல்ல வேதத்தை திறந்து தன்னுடைய முதல் ஆராதனை ஆரம்பித்த இடம் இது.
கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. சுற்றி அருமையான ஒரு இடம். எடப்பள்ளி சர்ச்சுக்கு வருகை தந்திருக்கின்ற பாஸ்டர் சவுந்தரநாயகம், கர்சிம் பாண்டியன் நான் வரவேற்கிறேன். இந்த டூர் ப்ரோக்ராமில் அவர்களுடைய அழைப்பை ஏற்று நானும் வந்திருக்கிறேன். எடப்பள்ளி சர்ச்சு இந்தியாவிலே மிகப்பெரிய ஆலயம். உள்ளே எல்லாம் தங்கத்தில் செஞ்சுருக்கிறாங்க. பார்த்து உள்ளே இருக்கக்கூடிய எல்லா சுற்றி இருக்கக்கூடிய எல்லாம் பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டு இவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறாங்க. மேலே பைபிள் ஸ்டோரி எல்லாம் இருக்குது. ஜெனசஸ்லேருந்து வெளிப்பாடு வரைக்கும் உள்ள ஸ்டோரி பிக்சராக இருக்கிறது.
கடவுளின்தேசம் கேரளா எடப்பள்ளி பள்ளி நீங்கள் கண்டு களிக்கலாம்.
இது.
நன்றி, வணக்கம்.